அவ நினைப்பாள் என்னடா எந்த நேரமும் அண்ணாவை தான் கவனிக்கிறோம், அண்ணியை வந்து கவனிக்கலையேண்டா. அப்புறம் அப்போ அவன் கவனிக்கிறாங்க. அவன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒன்றை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்தா இதை வந்து அவாக்கு என்ன செய்யப்படும்னா அப்படியே வாட்டி போட்டு கொடுக்க போகிறோம், சாப்பிட போட்டு போகும்போது சுட்டு போட்டு என்ன பேர் ஒரே ஒரே குடிச்சா தானே ஒரு சார் அனுப்பா.
சுட்டு போட்டேன் சுட்டு போட்டேனே. ஒல்லே இதை சாப்பிட்டு ஏதோ செய்ய போதேன்.
என்னத்தை உண்டாக்கி கபட்டுக்கு வச்சு மூடி விடுவோம். இப்போ சாப்பாட்டில் வந்து திடீர் மாற்றம் ஒன்று நடந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவாக்கு இந்த கண்ணை பார்த்தோன்னே பயம் வந்துட்டு தான் முடியும். கண்ணை பார்த்தோன்னே. அனைவருக்கும் வணக்கம். நான் நான் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டில் தான் நிற்கிறோம். அதாவது எங்களோட கிச்சனுக்குள்ளே வந்து நிற்கிறோம். அதாவது இன்றைக்கி என்ன சமையல் வந்து நாங்கள் சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இடியப்பமும் சொதியும். அதாவது வந்து வசந்த அண்ணாக்கள் வந்து இன்றைக்கி வீட்டை தான் நிற்கணும். அப்போ அவருக்கு வந்து நாங்கள் கோழி வாங்கி காய்ச்சுவோம் இரவு எடுத்து நாங்கள் முடிவான அவர் சொன்னார் வேணாம் தனக்கு கோழி என்று அஞ்சு கிராம் செய்து மூன்று நாள் தானாம் ரஜ்ஜியல் வந்து சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கணுமாம். அப்போ அந்த முறையில் வந்து அவருக்கு வந்து ரஜ்ஜி வந்து சரி வராத முறையில் அப்போ அவருக்கு இடியப்பமும் நாங்கள் வெங்காயம் போட்டு ஒரு பால் சொதியும் வந்து அவருக்கு வச்சு கொடுக்க போகிறோம். அப்புறம் அவ நினைப்பாள் என்னடா எந்த நேரமும் அண்ணாவை தான் கவனிக்கிறோம், அண்ணியை வந்து கவனிக்கலையேண்டா. அப்புறம் அப்போ அவன் கவனிக்கிறாங்க. அவன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒன்றை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ வேங்கி போடுவா. அதை பார்த்தாண்டா இந்தா இதை வந்து அவாக்கு என்ன செய்யப்படும்னா அப்படியே வாட்டி போட்டு கொடுக்க போகிறோம், சாப்பிட போட்டு போகும்போது சுட்டு போட்டு.
சுட்டு போட்டேன் சுட்டு போட்டேனே.
ஆனால் கல்ல இருக்கும் தெரியுமா, கோழைக்காரன் ஈரலாக களவு எடுத்துட்டேன் தெரியுமா, ஈரலாக போடணும்.
இப்போ கட்டாயம் போலீஸில் ஒன்று இன்று கொண்டு போடத்தான் போகணும்.
ஆ பொழுதுல என்று கொண்டே இப்படி ஒன்றை கொடுக்கணும். எங்கே இது கிடந்த ஈரல் வழக்கானையிலேருந்து. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் வந்து இது எங்களுக்கு வந்து சாப்பிடுவோம்னு சொல்லி அண்ணியாவா அண்ணி நிற்கிறா தானே. அப்போ அவங்களுக்கு வந்து கச்சியை வந்து காய்ச்சி கொடுப்போம். திடீரென்று வந்துட்டு நாங்கள் மதியம் மீண்டின் தானே காய்ச்சி நாங்கள். அப்போ சரி யாரெண்டாலும் விருந்தாளிகள் வந்தால் இறைச்சி வந்து காய்ச்சணும் என்ற முறையில் வந்து அவருக்கு வந்து இந்த முறை வந்து சரி வராது. என்ன செய்கிறது பாப்போம் எல்லாம் மடைப்பு மாற வடி இறைச்சி சாப்பிடுவார் தானே.
இதான் ஜாக்கன்
நீங்கள் அதுக்காக கவலையில் சாப்பிடாம விடுறீங்களா, வடி வச்சு சாப்பிடுங்க நீங்கள்.
ரெண்டு அண் அண்ணி தான் கறியா அப்புறம் என்ன
அவள் தான் இன்றைக்கு சொதியும் வச்சு கரையும் காய்ச்ச போகிறா.
இடியப்பம் நீங்கள் அவிப்பீங்களோ?
ஆ அவள் தான் இடியப்பம் வைக்க போகிறா. சும்மாவா நான் எல்லாம் உதவி செய்வேன். நான் வந்து வேணும்னா குழம்பு குழம்பு வைக்கிறேன்.
செய்வோம், மாறி மாறி கலந்துரையாடி செய்வோம் நாங்கள். என்னங்க அப்போ அவங்களும் வந்து இன்றைக்கு இரவு வீட்டை தான் நிற்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அவர் வந்து புட்டுகள் எதுவும் சாப்பிடக்கூடாது, ஏன்னா சமிக்காது. அப்போ நாங்கள் குரக்கன் புட்டு தான் உண்மைக்குமே இரவு அவருக்கு செய்து கொடுப்போம்ன்றாங்க. அதுக்குள்ளே வந்து தேங்காய் பூ போடுறது கூடாது, இரவு நேரம் வந்து சமிக்கவும் மாட்டுது அந்த முறையில். அப்போ இடியப்பமே வந்து சமைச்சு கொடுப்போம்ன்றதையே இடியப்பமே வந்து செய்ய போகிறோம். ஓகே, வந்து இதை வந்து எல்லாம் வெட்டி தண்டி போட்டு சமைக்க வந்து பார்ப்போம். எங்கே ரெண்டு பேரும் கிட்டீங்க?
ஆ என்ன செய்யறது, எனக்கு வந்ததெல்லாம் ஒன்று இருக்குதே. எந்த நேரமும் என்ன கடைக்கு வர்றது அந்த இல்லை கடைக்கு.
ராஜர் ராஜர்
ஓ இப்போ திடீர்னு நான் என்ன கிச்சனுக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்பம் அவிக்கிறதுக்கு முதல் இடியப்பவர்களுக்கு விட்டா,
என்னட்ட இடிய பொருள் இல்லையில தான்.
இப்போ இடியப்ப தட்டுக்கு விட்டுறியல்.
அது நீங்கள் வாங்கி தந்த தட்டு வந்து காணாது.
ஓய் நான் போயிட்டு இந்த தட்டுகளை பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இந்த பாருங்க, எத்தனை தட்டுண்டு, பத்து தட்டு வேண்டி கொடுத்தனா நான் இருக்கிற தட்டுகளை பாருங்க, ஒரு தட்டு கிடக்கு, மிச்சம் ஒன்பது தட்டு இங்கேருந்து கொடுத்தா சாரோக்காவோட கொடுத்துட்டீங்களோ?
ஒரே ஒரு ஒரே ஒரு தட்டு சார்வக்காவிட்ட வாங்கிட்டு வாங்க குடிப்பேன். ஓ கொடுத்தேண்ணா அந்த இடியப்பம் காணாத தட்டாண்டு
என்ன சொல்கிறீங்க? இப்போ சாரோக்கா கேட்க சொன்னீங்க, ரோஜா அம்மா உப்பே போட்டு கொளுத்திட்டாண்டு ஆயிரத்தி வந்தால போய் பிரட்டம் உங்களுக்கு.
சும்மா தான்.
இப்போ சாருவை காட்டேன்டா தான் எல்லாம் பக்குவமாக இருக்குது பொருட்கள் எல்லாம். அவள் எல்லாத்துலேயும் கவனம் கவனம் வச்சிருக்கா.
சரியா? ஆ
இதில் ஒவ்வொன்றா அவிக்க எத்தனை நாள் செல்லும்?
நாளைக்கு முடியும்.
முடியும்.
சரி, அப்போ நான் போய் இடியப்ப தட்டை வேண்டிட்டு வரேன். வேறு எதுவும் போகணும்னா சொல்லுங்க. உண்மை நேரம் இல்லாமல் விட்டு எனக்கு இல்லையே
என்ன வாங்கணுமா? இல்லை அண்டு வாங்க வேண்டாம். உங்களுக்கு என்ன வாங்குறது?
ஒன்றும் தேவையில்லை.
ஒன்றும் வேண்டாம் என்ன? சரி ஓகே, அப்போ நான் இடியப்ப தட்டை வேண்டிட்டு வரேன். உண்டே குழப்பி போடாங்க, வடிவாக சாப்பிடணுமா? சரியே? ஆ சரி, அப்போ போயிட்டு வரோம்.
என்ன உங்களை தான் இவ்வேர் விருந்தாளி நீங்கள் தானப்பா.
என்னண்டு அவர் ரச்சி சாப்பிட மாட்டாரும். இப்போ அவர்கிட்ட குறைய நான் தீர்ப்போம்.
சரி அப்போ எப்படி பாய்.
சரி போட்டு வரலாமா?
சமையல் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் என் அண் அண்ணாவை பார்க்க என் அக்காக்கள் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறேன் வழியில்.
ம்
அவ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனை வந்து நான் அவிச்சு வச்சிருக்கிறேன். இது வந்து எங்களுக்கு வந்து பொரிச்சு காய்ச்சிருக்காவ. இது எங்களுக்கு அவர் சாப்பிடல.
அவர் சாப்பிடல தானே என்ன?
அவருக்கு வந்து சொதி வச்சாச்சு, பால் சொதி. பால் சொதியும் இல்லை, சொதி பாவம் அவிஞ்ச சொதி.
உண்மையை உண்மையை சொல்லுங்க, இந்த இடியப்பம் யார் புளிஞ்சது?
அவள் தான் புளிஞ்சா, நான் புளிய மாட்டேன்.
இல்லாட்டி நான் புளியோமே?
இப்போ நீங்கள்லாம் வந்து புளிய போகிறீங்க, அவன் பாவம் தானே.
இல்லை, நான் புளிவேன்
சரி நீங்கள் புளியுங்க,
நான் புளிவேன், நான் புளிவேன்.
நான் புளிவேன்.
வசந்த் வந்து புளியுங்க. வா உங்களோட அவருக்கு மட்டும் நீங்கள் புளிஞ்சிட்டுங்கோ. அவர்கிட்ட கையால் சாப்பிடுவார், இவாண்ட கையால் அவர் சாப்பிடுவார்.
ஏதோ பொங்குது என்ன?
ஆனால் அவருக்கு வேண்டி வைக்கிறார். வேண்டாம், அவங்களோட அண்ணாக்கு வந்து மாற்ற தண்ணியும் கொடுக்கலாது, நெக்ஸ்ட் மூட்டைங்கிறவனும் குடிக்கவும் இல்லாதான். அப்போ பிள்ளைஞ்சி வச்சு கொடுக்க அப்புறம் சிரிச்சு விடுங்க இருக்கா எப்படி? அப்போ வந்து நாங்கள் வந்து இடியப்பத்தை வந்து புளிஞ்சு கொஞ்சம் புளிஞ்சாச்சு. இன்னும் மிச்சம் வந்து புளியணும், கறி பிட்டல் கறி காய்ச்சணும். எல்லாம் எங்களுக்கு என்னங்க ஏதோ சொல்கிற எனக்கு
சாப்பிட்டுட்டு இழுக்கிறது
இதை சாப்பிட்டு ஏதோ செய்ய போதா என்ன?
என்ன சொல்றது?
சாப்பிட்டுட்டு
உண்டாக்கி கபட்டுக்கு வச்சு மூடி விடுவோம். இழுக்குதோ தெரியாண்டாக்கி சாப்பிட்டுட்டா.
சாரோக்கா கேட்குறா, எந்த நேரம் வந்து இடிய பொருள் கேட்டால் நான் நினைச்சு நான் சாப்பிட்டு படுத்திருப்பேன் நம்மண்டு.
அவ அவ ஒரு கொள்கையோட வாழ்றா. எட்டு மணிக்கு பிறகு சாப்பிட மாட்டா. அவ அப்படிதான்.
நாங்களும் ஏழரைக்கு தான் சாப்பிட்றோம். நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து
ஆ எங்களை விட்டு வந்தால் பத்து மணிக்கு தான் சாப்பிடலாம்.
நாங்களும் ஒரு வித்தியாசம், சின்ன பிள்ளையோட இருக்கிறபடியா
நாங்கள் ஒரு வித்தியாசம். ஆனால் உண்மைக்குமே வந்து உங்களோட அண்ணா அவர் வந்து வேலைக்கு சாப்பிடணும்.
ஆ, மருந்து குளிசா போடுறதுக்காக.
ஓ இப்போ சாப்பாட்டில் வந்து திடீர் மாற்றம் ஒன்று நடந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாங்க இந்த கண்ணை பார்த்தோன்னே பயம் வந்துட்டு தான் முடியும். கண்ணை பார்த்தோன்னே அப்போ அண்ணாக்கு மட்டும் இடியப்பம் வந்து அவிச்சு இருக்கிறோம். அது அண்ணாக்கும் பொக்குண்டுக்கும் வந்து இடியப்பம் வச்சுருக்கிறோம்.
ஆ,
எங்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிரிமா நூடுல்ஸ் போட போகிறோம். என்ன அதான் வந்து எங்களுக்கு வந்து கோழிக்கறி தானே, பிரட்டல் கறி. அப்போ அதுக்கு வந்து பிரிமா நூடுல்ஸ் போட்டால் வேறு லெவலாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
இப்போ சாப்பிடும்போது டேஸ்ட்டாக சாப்பிடணும். இங்கே வந்து சாப்பிட நீங்கள் நினைக்கணும் அனுகிட்ட போய் சாப்பிட்டு நல்லா சாப்பாடு மதியம் எதை திரும்பிங்க போல எனக்கு சமையலை பார்த்து
ஏதோ உயிரோட இருந்தா சரி.
ஏதோ உயிரோட இருந்தா சரி அப்போ பார்த்தீங்களா சார்.
மதியம் சாப்பிட்ட நீங்களும் எப்படி இருந்தது உண்மைக்கு சொல்லும்?
நல்ல சாப்பாடு உண்மையான இந்த சாப்பாடு பிடிச்சிருக்கு.
இல்லை
குட்டியன்னாவே கொஞ்சம் சாப்பிட்ற, கொஞ்சம் கூட சாப்பிட்டேன்டாக்கி.
எங்கட மூத்தக்கா வந்து கேட்டது, இந்த சாப்பாடு அந்த சாப்பிட்டது அந்த சோத்தை ஏன் ரெண்டு கேட்டேன், இது என்ன இவ்வளோ முட்டா கிடாக்கா மெரிசி இந்த சாப்பாட்டே நீ கொடுத்த நீ சோறு ஏண்டு.
சரி
நான் சொன்னேன், ரைஸ் குக்கரில் போட்டேன் தானே.
அப்படியே
அப்போ ஓரளவு தண்ணி விட்டு விட்டு தான் அங்கே செய்து நாங்கள் அரிசி வந்து இப்படி எழுப்பி போட்டு ஒன்றும் செய்யலாம். போய்ட்டு அப்போ அவருக்கு கொஞ்சம் மடிப்பானியாக தான் எடுத்து கொடுத்தேன் நான். நான் சாப்பிட்டு ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் இன்றைக்கு அப்போ அவருக்கு அது போய் மதியம் சாப்பிட்டதுக்கே
ம்
இப்போ என்ன அவாக்கு க சமையல்காரைக்கு சோடா மணி பண்ணி கொடுக்குறீங்களோ?
இரவு வந்து ஓ என்ன பேர் இது ஒரே ஒரே குடிச்சா தானே ஒரு சார் அனுப்பா
ஒலே
நான் சோடா குடிக்கிறேன் இல்லை பெருசா,
ஏனுங்கோ இல்லாட்டி எடுத்து தர குடிச்சாலும் எடுத்து தர மாட்டோம்.
வருத்தங்கள் வந்துடும்.
அப்போ வந்து அவள் வந்து இடியப்பம் வந்து அவருக்கு அவிச்சிட்டேன். இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் நூடுல்ஸ் போடுவோம். என்ன எல்லாத்துக்கும் சிரிப்பு தான். அப்போ நான் எங்களுக்கு வந்து ரச்சியை பொரிச்சு காய்ப்போம். என்ன எங்களுக்கு அடைப்பு இல்லை தான், அடைப்பு வரக்கு முன்னே வழியை பொரிச்சு சாப்பிடுவோம். என்ன செய்யற ரேகை வரட்டும். ஏ வாங்க பொரிப்பேன்.
அடுப்பு உங்கள் மாத்திரை தான் உங்களுக்கு சுகமாக இருக்கு போல இருக்குன்னு.
இப்போ பத்தி எரியுது ஒரு என்னோட பயமாக கிடக்கு. சட்டி நல்லா சூடாகி.
எங்கே சூடாயிட்டு
சரி நாங்கள் இன்றைக்கு நாங்களும் பெருசாக பொரிச்சு காய்ச்சி சாப்பிட்றதில்ல. திடீரெண்டு இன்றைக்கு ஒருக்கா பொரிச்சு காய்ச்சி அதுவும் நல்லா இருந்தோம்.
அன்றைக்கு நான் காய்ச்சி தந்தேன் எப்படி இருந்துச்சு உண்மையா?
வசந்த் கரை காய்ச்சி தந்தா அதுவும் நல்லா இருந்தேன். கிடக்கிற விடத்தானே வேணுமே, விடத்தானே வேணும்.
அப்போ வசந்தனை விடுங்க, கறிகாச்சட்டும்.
இன்றைக்கு விடையில எங்க நீங்களும் இல்லை சாப்பிட போறீங்க. இன்றைக்குமே நிறைய டேஸ்ட்டாக உங்களுக்கு கறி வச்சு தரேன். சரியா பிடிக்கும் உங்களுக்கு.
சரி.
எங்களை சிக்கனையும் வந்து மஞ்சள் போட்டு வடிவாக அவிச்சு வச்சுருக்கிறோம். இந்த இது நாங்கள் மூணு பேர் தான் சாப்பிட போகிறோம், நாலு பேர். அவர் அவரு காட்டாம ஒழிச்சிட்டு சாப்பிடுவோம்.
ஏன்
என்ன செய்யறப்பா மிக நினைச்சா கவலை தான் என்ன செய்கிறது. இப்போ பார்ப்போம். எல்லாம் அடைப்பு மாறின அப்புறம் பாருங்க காய்ச்சி.
அது அந்த சாப்பாட்டு கொண்டோலாக இருக்கிற மாதிரி வருத்தங்கள் மட்டும் பெறக்கூடாது.
உண்மைதான். அதுவும் வந்து வயது வயசும் வந்து சரியான குறைவு. முப்பத்தி நாலு வயசில் வந்து இப்படி ஒரு சாப்பாடு வந்து சாப்பிடாட்டி உண்மையாக கவலை தான்.
சாப்பிடலாம், கொஞ்ச நாள் போக சாப்பிடலாம்.
கொஞ்சம் நாள் அடைப்பில் அங்கே எங்கடப்பா பார்த்தீங்களா இப்போ சாப்பிட்றாரு எல்லாமே.
இப்போ தான் அஞ்சக்கரம் செய்தது.
ஓ அடைப்பெல்லாம் எடுத்தா பிறகு அப்போ அவருக்கு வந்து குளிசையில் கிடைக்கிறான்னா பிரச்சனை இல்லை. பிறகு நாங்கள் வீட்டை கூட்டி கொண்டாங்க பொரிச்சு காய்ச்சி தரலாம்.
ஆ, அப்ப நாங்கள் செய்து கொடுக்க மாட்டோம்ன்றீங்க.
ஓகே. இல்லை நீங்கள் செய்து கொடுப்பீங்கன்னு நாங்கள் அந்த எண்ணெயில் பொரிச்செல்லாம் தருவோம் எல்லாருக்கும்.
ஆ சரியா.
ஏன்னா அப்போ வந்து இப்போ எண்ணெயை வந்து கொதிச்சுட்டு இப்போ ரச்சியை வந்து நாங்கள் லைட்டாக பொரிச்சு எடுப்போமே.
ம்.
சரி.
ஆனால் என்ன இதை போருக்கு போகிறாக்கள் மாதிரி இடத்துல நிற்கிறீங்க இங்கே அவாவை.
அவள் வந்து பழகிட்டு போகிறோடாக்கு எண்ணெய் பட்டா நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க.
ஒரு மீட்டர் போடட்டு.
சும்மா லைட்டாக மெல்லிய பொரிய பொரிஞ்சா காணும் தானே, ஆக பொரியக்கூடாது. ஆனால் இப்படி எல்லாரும் வீட்டில் வந்து கலகலப்பாக சமைச்சு சாப்பிடக்க ஒரு சந்தோஷமா இருக்குமே. நான் நல்லாவும் இருக்கு.
இல்லாட்டி நீங்கள் நானும் கிளம்பி கிளம்பி சமைப்போமே.
ஏன் எல்லாரும் நல்லா இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் சமைச்சு எங்களுக்குள்ளே சாப்பிட்டு கொண்டிருக்கோம்.
இடியப்பம் வாங்கிடுது கண்டாக்கணும்.
இடியப்பம் வாங்கிட்டுது சிரிப்போட சொல்கிறேன் பார்த்தீங்களா?
ஓ,
இடியப்பம் வாங்கிட்டு அவ ஏன் சிரிக்கிறான் தெரியுமா? நூற்றி தேவைப்பட பெரிய கண்ணா கிடக்கா முடியும்.
எங்கட இடத்துல வந்து இடியப்பம் கொஞ்சம் சின்ன காணும், நூடுல்ஸ் மாதிரி இருக்கு.
இது பருத்துற கண்ணுங்க.
ஆனால் எனக்கு வந்து இப்படி பெரிய கண்ணாடி எப்போ தான் விருப்பம்.
எங்களுக்கு சின்னனுக்கு தான் விருப்பம்.
யாருக்கு உங்களுக்கு? எனக்கு சின்ன கண் தானே, எனக்கு விருப்பம் டேஸ்ட்டு.
மற்ற தண்ணி அந்த மாவும் கொஞ்சம் தண்ணி பிடிப்பாக இருக்கணும்.
ஓ கொஞ்சம் அந்த சாஃப்டாக இருந்தால் நல்லா இருக்கும் சாப்பிட.
இதே தொட்டு பாருங்க, சொத்தா இருக்கா என்ன மாதிரி?
இல்லை சாஃப்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால்
சும்மா சொல்றீங்களோ எனக்காக?
இல்லை உண்மையா நீங்கள் நல்லா மாக்குழைச்சிட்டு இருக்கிறீங்க. மாக்குழைச்சி ஒரு மணி தேத்தோட புளிக்கிறோம் என்ன நாங்கள்.
அதான்.
அது வந்து இங்கே வந்து ரச்சி வந்து தட்டல் போடலாம் பொரிஞ்சு வந்துடும். இப்போ ரச்சி பொரிச்சு காய்ச்சினா பால் விட தேவையில்லை. என்ன தேங்காய் பால்.
அண்ணாக்கு சொதி வச்சாச்சோ?
ஓ அண்ணாக்கு சொல்லி வச்சாச்சு நாங்கள். அவருக்கு வந்து ஓ அவருக்கு சாப்பாடு கொடுக்கலாம் வேலைக்கு.
அவருக்கு சாப்பிட கொடுக்கலாமே. குளுசா போடுறதுண்டோ?
ஏன்னா அவங்களுக்கு வந்து தக்காளி பழமும் போட்டு உள்ளி மிளகெல்லாம் போட்டு அவிச்சு தான் சொதி வச்சிருந்தாங்க.
மற்றது ஆள் குளுசா பாவிக்கிறாரு போல.
புளிஞ்ச பாய்க்கிறோம். நீங்கள் அண்ணாக்கு சாப்பாடு கொடுங்க, போட்டு கொடுங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இறைச்சி கறி வந்து காய்ச்சி காய்ச்சி ஆச்சு பிரட்டி. அதே மாதிரி நான் உங்களுக்கு காட்டுவேன் கண்டிப்பாக. அவங்களுக்கு வந்து சாப்பாடு வேலையை கொடுக்கணுமென்று அவருக்கு வந்து இடியப்பம் சொதி எல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. அவரை சாப்பிட்டு விட்டேன். இப்போ நாங்கள் எங்களுக்கு தானே அப்போ புரிவா நூடுல்ஸ் வந்து போட போகிறோம். தட்டு தட்டா கோழிக்கறிக்கு நல்லா இருக்குமெண்டு.
கொஞ்சம் கூடவா போடுங்க, பசியாக கிடக்கு.
ரெண்டு
கொஞ்சம் கூடவா போடுங்க, பசியாக கிடக்கு.
வச்சுக்கிதோ ஆ பார்த்தீங்களா?
ம்.
இது வந்து
அது கூப்பிட்றான் போல இருக்கு உங்களே. என்ன
எது கூப்பிடுறியோ நெண்டிய? அப்போ இதுக்கு வந்து இப்படி எல்லா நூடுல்ஸையும் வந்து இப்படி உடைச்சி உடைச்சி போட போகிறோம். காணுமோ செஞ்சம் போட்டோன்ற
எனக்கு தெரியும், உங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு இது இந்த கணக்கு தெரியாது.
காணு காணு காணு.
காணுமோ? நீங்கள் சொன்னால் சரி.
இங்கே வந்து நூடுல்ஸ் இருந்தால் எல்லாரும் சாப்பிடுவீங்க விரும்பி. பார்த்தீங்களோ?
ஆளுக்கு நூடு சுட சத்து இல்லை இஞ்சி நிறம் நிறம்.
நம்ம லைட்டாக தான் சாப்பிடுவோம்.
ஆனால் உங்களை சொன்னால் இந்த டீஷர்ட் நீங்கள் சமைக்கிறதுக்கு எடுத்து போடாதீங்க உண்டு.
ஏ
அஞ்சு பாருங்க எவ்வளோ ஊற்றியாக்கி வச்சுக்கிறீங்களண்டு.
ஊத்தே என்று சொல்கிறீங்க இப்படி சமையல் கிச்சனுக்கு என்ன விட்டுட்டு அது அப்படித்தான் அறிக்கைக்கெல்லாம் சத்தம் போடும்.
மாவளெல்லாம் பிரட்டி.
சரி, இங்கே பாருங்க, நூடுல்ஸ் வந்து தண்டியாச்சு. காணாட்டின்னு ஒரு பேக்கெட் உடைச்சி போடுவோமே, காணாட்டு கொண்டு
ம் ஸோ கபோர்ட்டுக்குள்ளே போடுறீங்களா?
அதுதான் சாப்பாடு வந்து காணாமல் வரக்கூடாது. என்ன பொறுத்தளவில்
இப்போ ஏன் வைக்கிறீங்க பிறகு காணாதையா?
காணாம இதுக்கு ஒரு தட்டு ஒன்று எடுத்து போடுங்க. இது காணாட்டி நீங்களும் தலையை சுற்றுற பசியில் எடுக்கிறீங்க. வசந்தி ஒரு பெருமா
இதை பாக்கிய எனக்கு வரும் பிறகு.
ஒரு தட்டை எடுத்து போட்டு விடுவோமே.
ம்
கதைக்கு காணாமல் வந்தா அப்படி வரக்கூடாது, திரும்ப எல்லாம் போடக்கூடாது. சாப்பிட்டே ஒழுங்கா சாப்பிடு
அது வாவன் இதில் இதில் வா, அதுதான் அந்த கதை.
தெரியல வந்து. சரி, அந்த இப்போ போட்டாச்சு. அப்படியே வந்து சுடு தண்ணியை ஊற்றிட்டு உப்பும் போட்டு மஞ்சளும் போட்டு வந்து ஊற விட போகிறேன். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல பார்க்கவே? நல்லா இருக்குல்ல பார்க்கவே?
ஓமா நல்லா இருக்கு அந்த தம்பி.
தம்பி இப்போ சாப்பிடக்கூடாதுன்னா அப்போ வந்து பார்த்தீங்களா பிரிமா நூடுல்ஸும் சிக்கன் கறியும் வந்து காய்ச்சியாச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு தான் இந்த சாப்பாடை வந்து போட்டுருக்குறேன். அவங்கள்ட்ட வந்து கொடுக்க போகிறேன். எப்படி இருக்குன்ற சொல்லட்டு டேஸ்ட்டாக இருக்கும் என்ன கறிக்கண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள முடிஞ்சுது நம்ம சமையல்.
அதுதான் நீங்கள் சமையல் குயின் இல்லைன்னு.
நான் லண்டன் குக்கே இல்லை. பார்த்தீங்கன்னா சமையல் வந்து சரி. அப்போ அவங்களுக்கு வந்து சாப்பாடை கொண்டு கொடுக்க போகிறேன்.
ம்.